மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சித்திரை பெருவிழா இன்று ஆறாம் நாள் திருவிழா. சித்திரை திருவிழாவின் ஆறாம் நாளான இன்று காலை 8 மணியளவில் சுவாமி சுந்தரேஸ்வரர் அன்னை மீனாட்சி முத்தங்கி சேவையில் தங்க சப்பரத்தில் 4 மாசி வீதிகளில் வீதியுலா நடைபெறுகிறது. மாலை 6 மணியளவில் யானை மகால் முன்பு அருள்மிகு திருஞானசம்பந்த பெருமான் சைவ சமயத்தை நிலைநாட்டிய வரலாறான சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலை தல ஓதுவாரால் சொல்லப்பட்டு இரவு 7:30 மணியளவில் 4 மாசி வீதிகளில் தங்க ரிஷபம், வெள்ளி ரிஷபம் வாகனங்களில் திருவீதியுலா. திருவிழா தத்துவமும் பலனும். ஆறாம் நாள் திருவிழா காமாதி ஆறும் கலையாதி ஆறும் பதமுத்தி ஆறும் வினைக்குணம் ஆகியனவற்றை ஒழித்தற் பொருட்டு நிகழ்வதாகும். ஆறாம் நாள் இரவு விருஷப வாகன சேவை மிகவும் முக்கியமானது. அடியார்களுக்கு அருள்புரிய ஆண்டவன் விருஷப வாகனத்தில் எழுந்தருளி வருவதை புராணாதிகளால் நன்கு அறியலாம். அருள் பெற்ற ஆன்மா விருஷபமாகும். அதன் வெள்ளை நிறம் அதனிடத்து எவ்வித மாகம் இல்லை என்பதை உணர்த்தும். தர்மம் என்ற அறத்தையே 4 கால்களா கொண்டுள்ளது. சமம், விசாரம், சந்தோஷம், சாதுங்கம் என்ற 4 அறங்களும் 4 கால்களாய் அமைந்துள்ளன. மாசற்ற அறவடிவமான ஆன்மாக்களிடத்து இறைவன் வந்து அமர்வான் என்பதை இது குறிக்கின்றது. இது அனுக்கிரக கோலம் என்பார்கள். ரிஷப காளை ஜீவாத்மாவின் உலக உயிர்கள் சின்னம் என்பர். சிவ சன்னதியில் சிவனை நோக்கியபடி காளை படுத்திருக்கும். உயிர்கள் அனைத்தும் சிவபெருமானை அடைவதற்காக தங்கள் கவனத்தை அவரை நோக்கி செலுத்த வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. இதை தர்மத்தின் சின்னமாக கருதுவர். தர்மம் என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும். காளை மாடு எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி விவசாய பணி செய்கிறது. இது தொண்டு மனப்பான்மையை குறிக்கும். அருமையான தானியத்தை விவசாயிக்கு கொடுத்துவிட்டு வெறும் வைக்கோலையும் இலை தழைகளையும் அது சாப்பிடும். இதுபோன்ற மனநிலை மனிதனுக்கும் வரவேண்டும். நம்மிடம் எவ்வளவு உயர்ந்த பொருள் இருந்தாலும் அதை பிறர் நலனுக்காக இழக்க தயங்கக்கூடாது. காளை அழுத்தம் மிகுந்த நிலத்தை கஷ்டப்பட்டு உழுகிறது. அதற்காக மறுநாள் அது தன் கடமையிலிருந்து விலகுவதில்லை. மனிதனும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கடமையிலிருந்து விலகக்கூடாது. இதை உலகுக்கு அறிவிக்கவே காளை மாட்டை தனது வாகனமாக வைத்திருக்கிறார். இன்று சுவாமி சுந்தரேஸ்வரர் அன்னை மீனாட்சி rishaba vahanam த்தில் மாசி வீதிகளில் பவனி வருகின்றனர்.